தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல், விஜய், ajith வரிசையில் அடுத்த இரட்டை போட்டியாளர்களாக பார்க்கப்படுபவர்கள் சிம்புவும் தனுஷும். சிம்பு குழந்தை நட்சத்திரமாக நடித்து வந்தாலும் ஒரு கட்டத்திற்கு பிறகு dhanush சிம்பு போட்டி கடுமையாக பார்க்கப்பட்டது. இருவருமே அவரவருக்கான படங்களை தொடர்ந்து கொடுத்து வந்ததன் மூலம் தங்களுக்கென ஒரு நிலையான ரசிகர்களை தக்க வைத்துக் கொண்டனர். அது மட்டுமில்லாமல் சிம்பு ஓவராக வெயிட் போட அவருடைய கண்டிஷனினை எல்லாமே சேர்த்து அவருக்கே பேக் ஃபயர் ஆனது. ஒரு கட்டத்திற்கு பிறகு சிம்புவுக்கு படங்களே வரவில்லை. ஆனால் dhanush தனது கரியரை சரியாக நகர்த்தி வருகிறார். maanaadu திரைப்படம் சிம்புவுக்கு சிறப்பான ஒரு கம்பேக் படமாக அமைந்தது. 100 கோடி கிளப்பிலும் அந்த படம் இணைத்தது. அதேபோல் சிம்புவின் கம்பேக்கிற்கு பிறகு, அதாவது 2021ஆம் ஆண்டிலிருந்து இந்த வருடம் வரை dhanush Karnan, Jagame Thandhiram, Atrangi Re, Maaran, Grey Man, Thiruchitrambalam, Naane Varuven, Vaathi, Captain Miller, Raayan, Kubera, idli kadai என 12 படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் ஒரு ஹிந்தி படம் ரிலீஸுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. அவருடைய 54வது படத்தின் ஷூட்டிங்கும் முடிந்துவிட்டன. இதில் சிம்புவுக்கு 5 படங்களில் 3 படம் ஹிட் என்றும் தனுஷுக்கு 12 படங்களில் 3 படங்கள் மட்டுமே ஹிட் எனவும் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வருகின்றன. ஆனாலும் தனுஷின் திறமையை வெளிப்படுத்திய படங்களாகவே மீதமுள்ள படங்கள் அமைந்தன என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.